காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் இரண்டு பகுதி இருநூற்று பத்தொன்பது ஒளியனும் மறைந்து வளரனும் வளரட்டும் ஆகையால் ஒளியனும் என்ற கோஷம் உள்ள மட்டும் ஒன்றும் வாஸ்தவத்தில் சரியாகாது தமிழ் பண்பாட்டையும் திருவள்ளுவர் முதலானவர்கள் அன்பையும் அருளையுமே போற்றி சொன்னதையும் ஒரு பக்கம் ஓயாமல் சொல்லிக்கொண்டே இப்படி ஒழிக கோஷம் போடுவதும் தெருவெல்லாம் எழுதி வைப்பதும் நம் தமிழ் தேசத்துக்கு கொஞ்சம் கூட ஏற்றதல்லவே என்று என் மனசுக்கு ரொம்பவும் கிளேசமாக இருக்கிறது ஒழியனும் என்பதை விட்டு வளரனும் வளரனும் என்று ஆரம்பித்தோமானால் அத்தனை பேதமும் துவேஷமும் சண்டையும் போய்விடும் ஜாதி ஒழியனும் என்பதற்கு பதில் இனிமேல் பழைய முறைப்படி பக்தி வளரனும் கோவில் வளரனும் என்று ஆரம்பித்து அதற்கானதை சகல ஜனங்களும் சேர்ந்து பண்ணினால் ஆதி காலத்திலிருந்து இந்த தேசத்தை ஒரு குடும்பமாக பின்னி வைத்து வந்திருக்கிற ஈஸ்வர பக்தி இப்போதும் நம்மை ஒன்றாக்கி காப்பாற்றும் பக்தி வந்துவிட்டால் ஜாதி துவேஷம் போயே போய்விடும் இத்தனை காலமாக இப்படித்தான் இருந்தது ஜாதி இருந்தது ஆனால் அதனால் துவேஷம் இல்லாமலே இருந்தது ஜாதியில் தப்பில்லை அதனால் துவேஷம் இருப்பதுதான் தப்பு என்பதை புரிந்து கொள்ளாமல் எலி இருக்கிறது என்பதற்காக வீட்டையே கொளுத்தின மாதிரி இப்போது ஜாதியையே எடுத்துவிட வேண்டும் என்று ஆரம்பித்ததில் பழைய நல்ல தொழில் பிரிவினையும் திருப்தியும் சாந்தமும் அடக்கமும் சமூக சௌஜன்யமும் பாழானது தவிர வேஷம் நன்றாக கப்பும் கிளையுமாக வளர்ந்து கொண்டுதான் இருக்கிறது இப்போதாவது விழித்து கொண்டு அழியனும் என்கிற எண்ணத்தை விட்டுவிட்டு பக்தி வளரனும் சகலரும் ஒன்று சேர்ந்து பண்ணுகிற சமூக தொண்டுகள் வளரனும் என்று முயற்சி செய்ய ஆரம்பித்தால் ஜாதி துவேஷம் என்பதை அலட்சியம் பண்ணினதாகிவிடும் அதை ரொம்பவும் லட்சியம் பண்ணி எதிர்ப்பு சண்டை போட்டால்தான் அதுவும் பதிலுக்கு பதில் ஜாஸ்தி வீரியம் அடைகிறது இப்படி செய்யாமல் மற்ற நல்ல விஷயங்களிலேயே கவனத்தை செலுத்தி அதை இக்னோர் செய்தோமானால் தானே இருந்த இடம் தெரியாமல் போய்விடும் மருந்து சாப்பிடுகிற போது குரங்கை நினைத்து கொள்ளாதே என்றால் தப்பாமல் அந்த குரங்கு நினைவுதான் ஒவ்வொரு தரமும் மருந்தை எடுக்கிற போது வரும் என்கிற மாதிரி ஜாதி ஜாதி என்று துவேஷம் கூடாது என்று சொல்கிற ஜாதியினால் உயர்வு தாழ்வு உணர்ச்சியும் ஞாபகப்படுத்தி கொண்டேதான் போகிறோம் அதனால் சகல ஜாதியாரும் சேர்ந்து கோயில் திருப்பணி அல்லது தூர்ந்த ஏரியில் மண் வாருவது என்கிற மாதிரியான பெரிய காரியங்களை எடுத்துக்கொண்டு ஓயாமல் பொது தொண்டுகளில் ஈடுபட்டிருந்தால் தன்னால் அன்பும் சமூக சௌஜன்யமும் ஏற்பட்டுவிடும் இப்போது காரியம் இல்லாமல் இருப்பதால் தான் எதையாவது நினைத்து கொண்டிருக்க தோன்றுகிறது இதிலிருந்துதான் விதண்டாவாதம் வம்புதும்பு ஒழிக சண்டை எல்லாம் உண்டாகின்றன ஒரு சண்டை பூசல் என்று கிளப்பிவிட்டால்தான் சுவாரஸ்யமாய் இருக்கிறது கிளர்ச்சி ஆர்ப்பாட்டம் புரட்சி என்று கிளப்பிவிட்டால்தான் தங்களை சுற்றி ஜே போட பத்து பேர் சேர்கிறார்கள் என்பதால் இம்மாதிரி செய்கிறார்கள் இதற்கெல்லாம் பொழுதே இல்லாதபடி காரியங்களில் ஈடுபட்டிருந்தால் எல்லாம் சரியாகி சாந்தமாகிவிடும் தொண்டை தண்ணீர் வற்று ஒழிக கூச்சல் போட்டுக்கொண்டு கால் வலிக்க ஊர்வலம் வருவதற்கு பதில் இந்த மேன் பவரை ஏதாவது ஆக்க ரீதியான திசையில் திருப்பிவிட்டால் எத்தனையோ வளர்ச்சி ஏற்படும் எல்லாவற்றையும் விட பெரிய வளர்ச்சி சமஸ்த ஜனங்களிடையேயும் உண்டாகிற அன்புதான் அனுஷ்டானங்கள் பண்ணுவது கோவிலுக்கு போவது உபன்யாசத்துக்கு போவது லீவு நாளானால் சகல ஜாதியாரும் சேர்ந்து நாள் முழுக்க தெய்வப்பணி சமூக பணி செய்வது என்று டைட்டாக டைம் டேபிள் போட்டு கொண்டு பண்ண ஆரம்பித்து விட்டால் இந்த ஒழிக வீழ்கவுக்கெல்லாம் அவகாசமே இல்லாமல் எல்லாரும் வளர்ந்து வாழ்ந்து கொண்டிருப்பார்கள் ஜாதியில் உயர்வு தாழ்வு நிச்சயமாக இல்லை மகான்கள் அப்பர் நம்மாழ்வார் சேக்கிளார் நந்தனார் கண்ணப்பர் மாதிரியானவர்கள் எந்த ஜாதியிலும்தான் தோன்றியிருக்கிறார்கள் ஆச்சாரியாலே கண்ணப்பரை சிவானந்த லகரையில் ஸ்தோத்திரம் பண்ணியிருக்கிறார் எவனொருவனும் தான் இன்னொருவனை காட்டிலும் உசந்தவன் என்று நினைக்கிறதே பாவம் என்று சாஸ்திரங்களில் சொல்லியிருக்கிறது மகான்களும் இப்படித்தான் நமக்கு வழிகாட்டியிருக்கிறார்கள் நாயினும் கடையேன் நாயடியேன் என்றெல்லாம் தான் அவர்கள் தங்களை சொல்லிக் கொள்கிறார்கள் இந்த மனப்பான்மை சுதந்திர யுகத்தில் போய்விட்டதுதான் கோளாறு பழைய அடக்க மனோபாவம் நமக்கு வரவேண்டும் வந்துவிட்டால் காரியத்தில் ஜாதி இருக்குமே தவிர மனசில் எள்ளளவும் பேதம் இராது வாழ்க்கை முறையிலும் பொருளாதார ரீதியிலும் பேதம் இல்லாமல் எல்லாரும் எளிமையாக இருந்துவிட்டால் கொஞ்சம் கூட பொறாமை வயிற்றறிச்சல் இருப்பதற்கு இடமில்லாமல் போகும் அந்த மாதிரி நிலையை உடனே ஏற்படுத்துவதற்கான தைரியமும் தியாக புத்தியும் நமக்கு இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அப்படிப்பட்ட ஒரு ஐடியலையாவது நாம் புரிந்து கொண்டால் கொஞ்சம் கொஞ்சமாக வழி திறக்க இடம் உண்டாகும் இதற்கு பராசக்தி அனுகிரகம் செய்ய வேண்டும்